வணக்கம். மணக்கோலம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சீதாவின் அதிர்ஷ்டம் அவளுடைய வேலை உயர்ந்தது. வீட்டு செலவும் தங்கைகளின் படிப்பு செலவும் அதிகமாக அதிகமாக அவற்றை ஈடுகட்ட ஓரளவு வரும்படியும் உயர்ந்தது. இந்த விஷயத்தில் அவள் என்னதான் திருப்தி அடைந்தாலும் தாயார் எந்தவிதமான சந்தோஷமும் பெறவில்லை. வயிற்றை கழுவவும் உடம்பை போர்த்தவும் மூத்த பெண் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு விட்டாள். இரண்டு தங்கைகளையும் காப்பாற்றி விட்டாள். ஆனால் இவை போதுமா? ஒரு பெண்ணின் வாழ்க்கை பிறந்த வீட்டில் வாழ்வதுடன் நின்று விடுகிறதா? இந்த வேதனை தான் பாகீரதியை இந்த பத்து ஆண்டுகளாக அரித்து வருகிறது. அவளுடைய வேதனை எப்படி விலகும்? எப்போது விலகும்? இல்லை, பாகீரதி வேதனையுடன் தான் மடிந்தே போவாளா? இருபத்தேழு வயதில் முன்னரை விழுந்த கேசத்துடன் கண்ணாடியை மாட்டிக்கொண்டு காரியாலயத்தில் உழைக்கும் சீதாவுக்கு வாழ்வு உண்டா? பிள்ளை பேற்றை நிறுத்தி கொள்ள வேண்டிய வயதில் கன்னியாகவே நிற்கும் சீதாவுக்கு என்ன எதிர்காலம் இருக்க முடியும்? அதை ஏழமை என்னும் வெள்ளத்தில் கரை காண முடியாமல் கை சோர கால் சோர நீந்தும் பாகீரதியால் எப்படி வகுக்க முடியும்? சீதாவுக்கு மட்டும் ஓர் எதிர்காலம் நிச்சயமாகிவிட்டால் பாகீரதிக்கு கவலையே இல்லை. ஜானாவின் அழகுக்கு அவளை எத்தனையோ நிறைந்த குடும்பங்கள் மருமகளாக ஏற்றுக்கொள்ள காத்து நிற்கும். கமலாவின் இளமையும் படிப்புமே எளிதில் ஒரு வரனை கொண்டு வந்துவிடும். சீதாவுக்கு வாழ்வு இருக்கிறதா? தெய்வம் என்னதான் அவளை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறது? பாகீரதி தெய்வத்தை தான் நம்பியிருந்தாள். மசூதி தெருவில் இறங்கிய சீதா மெல்ல நடந்தாள். வீட்டுக்கு போனதும் அம்மா காப்பியை கொடுத்து கொண்டே இரண்டாம் தார வரனை பற்றி பேச ஆரம்பிப்பாள். அம்மாவுடன் நேருக்கு நேர் நிற்கும்போது என்னதான் அவள் மீது எரிந்துவிட வேண்டும் என்று தோன்றினாலும் உண்மையில் இப்போது அவளை நினைத்தபோது சீதாவின் மனத்தில் இரக்கம்தான் உண்டாயிற்று. அம்மாவுக்கு வாழ்க்கையில் என்ன திருப்தியும் இன்பமும் இருக்கின்றன? பெண்கள் தங்கள் கணவன்மார்களுடைய நிழலை நாடி சென்றால்தானே ஒரு தாயாருக்கு ஜென்ம சாபல்யம் ஏற்படுகிறது. எல்லா அம்மாக்களையும் போலத்தான் சீதா, ஜானா, கமலாவின் அம்மாவும். இப்போது சீதாவின் கல்யாணத்தை பார்க்க துடிக்கும் அம்மா அடுத்த வருஷம் ஜானாவுக்காக அலைப்பாய்வாள். அதற்கு பின் கமலா ஒருத்திக்காக வாடி போவாள். அவளுடைய எண்ணமெல்லாம் பூர்த்தியாகிவிட்ட பின், எல்லா பெண்களும் புக்ககங்கள் சென்ற பின் அம்மாவுக்கு வேறு என்ன இருக்கிறது ஏங்கி நிற்க? அப்புறம் அவள் இந்த உலகத்திலேயே ஏகாங்கிதான். கல்யாணமான பின் என்னதான் பெற்ற பெண்களாக இருந்தாலும் கடைசி வரையில் தாயாரை பெண்களால் பார்த்து கொள்ள முடியுமா?
அம்மா ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் அனாதையாகி விடுவாள். தான் அப்படிப்பட்ட நிலையை அடைவோம் என்று தெரிந்தும் பெண்களின் வாழ்வுக்காக அம்மா ஏங்கி ஏங்கி தவிக்கிறாள். இதை நினைத்துத்தான் சீதா இப்போது மனம் வருந்தினாள். சீதா வீட்டை அடைந்தபோது மணி ஏழு. அம்மா கோவிலுக்கு போனவள் இன்னும் திரும்பி வரவில்லை. காலை நீட்டிக்கொண்டு முற்றத்து தூணில் சாய்ந்தவாறே கமலா ஏதோ ஒரு புத்தகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். ஜானா ஒரு ஹிந்தி பாட்டில் தன்னை பறிகொடுத்தவள் சீதா வந்ததை கூட கவனிக்கவில்லை. கமலா, என்னக்கா எனக்கு தலை ரொம்ப வலிக்கிறது, கொஞ்சம் காப்பி கலந்து தரியா? என்னக்கா இப்பதான் சாதத்தை இறக்கி வச்சு ஸ்டவ்வை அணைச்ச. ஜானா, அக்காவுக்கு காப்பி வேணுமா, கொஞ்சம் போய் கலந்து கொடே. உன்கிட்ட தானே சொன்னா, நீயே கொடு. இந்த அத்தியாயம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குடி, இந்த பாட்டு ரொம்ப ஜோரா இருக்கு. இரு தங்கைகளையும் மாறி மாறி பார்த்த சீதா கைப்பையை மேஜை மீது வைத்துவிட்டு உள்ளே சென்றாள். பாவம், அக்காவே கலந்து குடிக்க போறாள் போல் இருக்கு. கமலாவின் வார்த்தைகள் சீதாவின் காதுகளில் ஸ்பஷ்டமாக விழுந்தன. ஆனால் அவள் வாயை திறக்கவில்லை. இருந்தாலும் உனக்கு ஆகாத்தியம் கூடாது ஜானா. ஏய், கொஞ்சம் மூடு வாய. அவன் என்ன பார்த்தா கேட்டா? அவ்வளோ கரிசனம் இருந்தா நீயே போறது தானே காப்பி கலந்து கொடுக்க. யார்கிட்ட கேட்டா என்ன? நான் தான் சாதத்தை வடிச்சேனே, நீ தான் ஒரு துரும்ப கூட இந்த இடத்துல இருந்து அந்த இடத்துக்கு போட மாட்ட. உன் சுபாவமே அப்படி. நீ ஒன்றும் என்னை எடை போட வேண்டாம். எடை போட ஒருத்தன் வருவான்னு சொல்றியாக்கும். சரிதான் போடி. மார்ச், செப்டம்பர், மார்ச். ஏதாவது பதில் சொல்ல வரலைன்னா இந்த பாட்டை பாடு, அதான் உனக்கு தெரியும். சரி சரி போதும், உன் திருவாயை மூடிண்டிரு. இவர்களுடைய யுத்தம் இப்படி நடக்கையில் அம்மா திடீரென்று பிரவேசம் செய்தாள். சீதா வந்தாச்சா கமலா? ம், எல்லாம் வந்தாச்சு. எங்க? காப்பி கலந்து தரட்டுமான்னு கேட்டா வேண்டான்னு அக்கா. நான் கலந்து தர அக்கான்னு இவ கெஞ்சினா. வேண்டா கமலா, நீ அந்த புஸ்தகத்தை படி, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா உள்ள போனா. இதுதாம்மா இங்க இப்ப நடந்தது என்றாள் ஜானா. அவளுடைய நையாண்டி கமலா ஆத்திரத்துடன் எழுந்தபோதுதான் பாகிரதிக்கு புரிந்தது. அம்மா, இந்த ஜானாவுக்கு வர வர திமிர் அதிகமாயிட்டு வருது. நீயோ அக்காவோ அடக்கலைன்னா ஆபத்தா போயிடும். சரிதான் போதும், நிறுத்துங்கடி. சமையலறையிலிருந்து திரும்பிய சீதாவிடம் காபி சாப்பிட்டியா சீதா என்று கேட்ட பாகிரதி, இன்னைக்கு கோவில்ல தீபாரதனை கொஞ்சம் தாமசமா போயிடுத்து என்று மன்னிப்பு கோரும் பாவனையில் கூறினாள். எங்கே கல்யாண பேச்சை அம்மா ஆரம்பிக்கப் போகிறாளோ என்ற பயத்தில் சீதா ரேடியோவை தாண்டி சந்தானத்தின் அறைக்கு நேர் எதிரே இருந்த அறையை நோக்கி சென்றாள். கமலா, அம்மா, திருவல்லிக்கேணி ஜோசியர்கிட்ட அலமேலு மாமியோட போன விவரத்தை அக்கா கிட்ட சொல்லலையா என்றாள் சீதாவின் தலை மறையும் முன். நீ தூங்கினப்புறம் சொல்லலான்னு இருக்கா என்றாள் ஜானா. இரு தங்கைகளும் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும் என்று சீதா அந்த அறைக்குள் மறைந்தாள். அம்மாவும் திண்ணையில் நல்ல காற்று வரும் என்ற எண்ணத்தோடு வாசல் பக்கம் சென்றாள்.
முந்தின இரவு பன்னிரண்டரை மணிக்கு வீடு திரும்பிய சந்தானத்துக்கு வெகு நேரம் தூக்கம் வரவில்லை. ஃபண்டாபீஸ் மணி ஒன்று, ஒன்றரை, இரண்டு என்று அடித்துக்கொண்டே இருந்தது. பாகீரதி அம்மாள் தான் அவனுக்கு ஒரு சிறு வேலையை கொடுத்திருந்தாள். ஆனால் போன இடத்தில் யாரை தேடிக்கொண்டு சந்தானம் சென்றானோ அவரை ஏற்கனவே ஏழெட்டு வருடங்களுக்கு முன் அவனுக்கு இன்னொரு நண்பன் மூலம் தெரியும் என்ற திருப்தி உண்டாயிற்று. அவர் பழைய கதைகளை எல்லாம் பேசி பேசி பனிரெண்டு மணி வரை இழுத்து விட்டார். அவர் போட்டு போட்டு துப்பிய வெற்றிலை புகையிலேயே இப்போது நினைத்த போதும் சந்தானத்துக்கு வெறுப்புதான் தோன்றியது. இரண்டரை மணிக்கு மேல் சந்தானம் தூங்க ஆரம்பித்தான் என்றாலும் என்றும் போல ஐந்து மணிக்கே எழுந்து விட்டான். அதிகாலையில் எழுந்திருக்கும் பழக்கம் கூட பிறந்தது போல நிலைத்து விட்டது அவனிடம். படுக்கையை சுருட்டி வைத்துவிட்டு பிரஷில் பற்பசையை ஒட்டியபடியே தோளில் துண்டை போட்டவனாய் கிணற்றடியை நோக்கி நடந்தான். கூடத்தில் விளக்கு இல்லை. இன்னும் விடியாத அதிகாலை. சந்தானம் மெதுவாக நடந்தான். படுக்கை அறையில் மூன்று பெண்களில் ஒருத்தி லேசாக குரட்டை விடும் ஒலி கேட்டது. எல்லாரையும் விட பருமனான கமலாதான் இப்படி குரட்டை விடுகிறாள் என்று தன்னுள் நினைத்து கொண்டே சந்தானம் தாழ்வாரத்துக்கு வந்தான். சமையலறை விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. பாகீரதி அம்மாளின் சிவப்பு சுங்குடி புடவை அவன் கண்களில் பட்டது. ஜில்லென்று குளிர் காற்று முகத்தில் வீச அவன் கிணற்றடியில் இருந்த குடத்தை பார்த்தான். அதில் ஏற்கனவே தண்ணீர் இருக்கவே பாகீரதி அம்மாள் தான் வைத்திருக்க வேண்டும் என்ற நினைப்பில் செம்பில் ஊற்றினான். பல் தேய்க்கும் போது கண்கள் மாமரத்தை பார்த்தன. சமையலறையின் மங்கிய வெளிச்சத்தில் மாமரத்தின் பிரம்மாண்டமான உருவம்தான் தெரிந்ததை தவிர வேறு ஒன்றும் கண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் அன்று சாயங்காலம் அவன் பார்த்த கோடிக்கணக்கான மாம்பூக்கள் நினைவுக்கு வந்தன. இந்த கோடிக்கணக்கான பூக்களில் சில நூறுகளே பூத்ததன் பயனை அடையப் போகின்றன. மற்றவை எல்லாம் காற்றிலே பறந்தும் மண்ணிலே விழுந்தும் மடியப் போகின்றன. இந்த எண்ணங்கள் எழுந்தபோது பாகீரதியின் மூன்று பெண்களும் மனக்கண் முன்னால் வந்து நின்றார்கள். இந்த மூன்று பேரும் எந்த வகையை சேர்ந்தவர்கள்? காற்றிலே பறந்தும் மண்ணிலே விழுந்தும். அவன் முகத்தை துடைத்து கொண்டே திரும்பிய போது முற்றத்து தூண் அருகே பால் பாட்டில்களும் காரும் இருந்தன. சித்திரக்குளம் பால் டெப்போவிலிருந்து காலை நேரத்தில் பால் வாங்கும் பொறுப்பை அவனாகவே தான் ஏற்றுக்கொண்டான். பாகீரதி அம்மாளால் சமையலறையை அனாதையாக விட்டுவிட்டு செல்ல முடியாது. இரவெல்லாம் ஆபீஸ் வயல்களில் உயிரை விடும் சீதா ஆறரை மணிக்கு முன்பே எழுந்திருக்க மாட்டாள். ஜானா, கமலா இவர்களை பற்றி கேட்கவே வேண்டாம். எழுந்திருந்ததும் எழுந்திருக்காததுமாய் சுட சுட காப்பி தொண்டையில் விழுந்தால்தான் ஜானாவால் வேறு எதை பற்றியும் நினைக்கவும் முடியும். கமலா காலேஜ் பெண், பால் பாட்டில்களுடன் தெருவில் நடப்பதே அநாகரிகம் என்று நினைக்கிறவள். போதாததற்கு முழு சோம்பேறி வேறு. பாலுடன் சந்தானம் திரும்பிய போது மணி ஐந்தரை. திண்ணையில் கிடந்த ஹிந்து பத்திரிகையை எடுத்துக்கொண்டு அவன் உள்ளே சென்றான். பாலுக்காகவே காத்திருக்கிறவளைப் போல கூடத்தில் நின்று கொண்டிருந்த பாகீரதி பால் பாட்டில்களை வாங்கி கொண்டாள்.
சந்தானம், இதோ அஞ்சு நிமிஷத்துல காப்பியை கொண்டு வரேன். சந்தானம் பதில் ஏதும் சொல்லவில்லை. கடந்த பல வருடங்களாக தினம் தினம் அவளும் தான் இப்படி சொல்லுகிறாள். எங்கே அவன் அவசரப்பட்டு பொறுமையை இழக்கிறானோ என்ற பயம் அவளுக்கு. ஆரம்ப நாட்களில் அவனை பூரணமாக தெரிந்து கொள்ளாத போது இம்மாதிரி பயம் உண்டாவது சரியாக இருக்கலாம். ஆனால் அவனை இப்போது நன்றாக புரிந்து கொண்டுள்ள பாகிரதி இன்னமும் இப்படி சொல்லுவானே, ஒருவேளை பழக்க தோஷமோ? ஒற்றை நாடி உடம்பு என்று சொல்லுவதை விட குச்சியான உடம்பு என்றுதான் பாகிரதியை பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். ஒட்டிய கன்னங்கள், குழியிட்ட கண்கள், உடம்பின் நிறமே மாறி வெளிரி போன நிறம், எந்த நிறத்திலும் சேராத ஒரு தனி நிறம், தலை முழுதும் ஒரே தும்பைப்பு போன்ற வெண்மை. அவளை பார்க்கும்போதெல்லாம் சந்தானத்தின் உள்ளம் கசியும். இவள் ஏன் எதற்காக உயிரை இத்தனை சிறிய எலும்பு கூட்டுக்குள் வைத்துக்கொண்டு காற்றில் அகல் விளக்கு அணையாமல் இருக்க வேண்டுமே என்று தவிக்கிறவளைப் போல தவிக்கிறாள். அவளுக்கு தெரியும் இனிமேல் தான் வாழ ஒன்றும் இல்லை என்று. ஆனால் பாகிரதி தனக்காகவே வாழும் கூட்டத்தை சேர்ந்தவள் இல்லையே. அவள் வயிற்றிலிருந்து விழுந்த மூன்று பூக்கள் காற்றிலே விழுந்தோ மண்ணிலே புதைந்தோ போகாமல் இருக்க அவர்கள் பிறந்த பிறவியின் பயனை அடைய வேண்டுமே என்ற ஒரே துடிப்போடு அல்லவா அவள் வாழ்கிறாள். சற்றைக்கெல்லாம் காப்பி வந்தது. நேற்று பார்த்தாயா சந்தானோ, உனக்கு என்ன தோன்றுது என்று டம்ளரையும் டபராவையும் கொடுத்து கொண்டே அவள் கேட்டாள். எதனையோ எதிர்பார்க்கிறவளுடைய ஆர்வம் குரலில் ஒலிக்காவிட்டாலும் அவளுடைய மனத்தின் ஆதங்கத்தை சந்தானம் புரிந்து கொண்டான். ஒருவாய் காப்பியை பருகின அவன் அதன் சூட்டின் இனிமையை அனுபவித்துக் கொண்டே, பார்த்தேன் மாமி, ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தேன் என்றான். பாகிரதியின் முகத்தில் திடீரென்று ஒரு நம்பிக்கை ஒளி உதயமாகிவிட்டதாக சந்தானத்துக்கு தோன்றியது. அவன் வெகு நேரம் பேசியதாக சொன்ன தகவல்தான் அதற்கு காரணம் என்று அவன் கருதினான். அவன் காப்பியை மெதுவாக சாப்பிட்டு முடித்தான். அப்ப முடிச்சுள்ளா இல்லையா? சீதாவுக்கு வேற நல்ல இடமாக பார்க்கலாம் மாமி. பாகிரதியின் முகம் மாறி கருத்தது. ஏ, அறுநூறு ரூபாய் சம்பளம், சொந்த வீடு வேற இருக்கு. எதுக்கு மாமி சீதா ரெண்டாம் தரமாக போகணும்? அது தெரிந்துதானே இந்த வரனை பார்த்தோம். எனக்கு அப்பவே பிடிக்கல. ஏதோ உங்க வார்த்தையை தட்டப்படாதுன்னு தான் நானும் ஒத்து போனேன். பெண்களுக்கு வயசு ஏற ஆரம்பிச்சா விஷம் போல ஏறும். இன்னும் கொஞ்சம் பொறுங்கோ. அவசரப்பட்டு நாற்பது வயசுக்காரனுக்கு அவன் தயாரா இருக்கிறாங்கிற காரணத்துக்காக சீதாவை பலி கொடுக்க வேண்டாம். சீதாவுக்கு இந்த மாசிக்கு இருபத்தி ஏழு நிறையறது இருக்கட்டும். நீங்க இதுல பிடிவாதமா நின்னா சீதாவுக்கே பிடிக்காது. இந்த ஒரு வரனும் போயிட்டா இன்னொன்னும் இதே மாதிரி இது மாதிரி இன்னொன்னு கிடைக்க வேண்டாம். இதை விட நல்லதா கிடைக்கட்டும். அது இந்த ஜென்மத்துல கிடைக்காது. மாமி, நானும் ஏதாவது பாக்குறேனே. இந்த பிள்ளைய கட்டோடு பிடிக்கல. பார்த்தா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மதிப்பு போடுவா. உயரமே இல்லை, போதாதிருக்கு தொந்தி வேறு. வேண்டாம் மாமி, சீதாவுக்கு என்னதான் வயசானாலும் அவளை ஜென்மம் முழுதும் அழ வைக்க கூடாது.
பாகீரதி மேலே ஏதும் பேசாமல் காலி டம்ளருடன் திரும்பினாள். ஆனால் அவள் மனத்தில் வைராக்கியமான முடிவு பிறந்துவிட்டதை வெளியில் சொல்லவில்லை. சந்தானமும் தன் அறையை நோக்கி நடந்தான். ஏதோ ஒரு காரியத்தில் பிரமாதமான வெற்றியை கண்டுவிட்டவனைப் போல அவனுடைய மனம் திருப்தியில் லயித்தது. ஆனால் பாகீரதியின் மனத்தை அவன் பூர்ணமாக புரிந்து கொள்ள முடியவில்லையே. முன்பின் உறவோ பழக்கமோ இல்லாத பாகீரதியின் குடும்பத்தோடு சந்தானத்தின் வாழ்க்கை ஒட்டி கொண்டது ஒரு விசித்திரம்தான். எங்கோ திசை கெட்டு செல்லும் இரண்டு காட்டாறுகள் சந்தித்துக் கொள்வதைப் போலத்தான் திடீரென்று சந்தானம் பாகீரதியை சந்தித்தான். தொடர்பு என்னவோ ஒரு பொறி போலத்தான் கிளம்பியது எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் அப்பொறி வெறும் அறிமுகத்தோடு நிற்காமல் மெல்ல மெல்ல வளர்ந்து தெய்வீக சிநேகமாக கொழுந்துவிட்டு தீபமாக பிரகாசிக்கலாயிற்று. இதற்கு யார்தான் முக்கிய காரணம் என்று எவருமே சொல்ல முடியாது. பரிசுத்தமான சந்தானத்தின் உள்ளத்துக்கு பரிவையும் அன்பையும் தவிர வேறு எதையும் சுரக்க தெரியவில்லை. நன்னடத்தையும் பண்பும் அவனுடைய ரத்தத்தில் ஊறிய ஜீவதாதுக்கள். வாழ்க்கையில் சமூகத்தில் தான் ஒரு கருகிவிட்ட மரம் என்ற நினைப்பிலேயே புழுங்கி புழுங்கி தன்னைத்தானே சதா வெறுத்து கொண்டிருந்த பாகீரதி அம்மாள் உலகமறியாத பேதை, வெளுத்ததெல்லாம் பால் என்று எண்ணும் சுபாவம் உள்ளவள், பிறர் மனம் புண்பட பேசி அறியாதவள். இப்போதெல்லாம் தன் பெண்கள் நாதலற்று நிற்பதைக் கண்டு மனம் வெதும்பி வெறுத்து கோபமும் ஆத்திரமும் அவள் வாயிலிருந்து வெடிக்கின்றன. ஆனால் அவை அவளுடைய தோல்வியை தவிர வேறு எதையும் கண்டிராத உள்ளத்தின் கசிவு ஆவிகள்தான். அவளுடைய வெந்து போன இருதயத்துக்கு மருந்தாக இருக்கிறவன் சந்தானம்தான். எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் கோயமுத்தூரிலிருந்து பெட்டியும் படுக்கையுமாக சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனில் பிழைப்பு தேடி இறங்கியவன் சந்தானம். அவன் மீது அபிமானம் கொண்ட பிரமுகர் கொடுத்திருந்த கடிதத்துடன் அவன் அளவில்லாத நம்பிக்கையுடன் வந்தான். வந்த அன்றே கோதண்டராமனை பார்த்தான். வேலையும் கிடைத்தது. பல்லை கடித்துக்கொண்டு ஓராண்டு காலம் கோதண்டராமன் மனசாட்சியை குழி தோண்டி புதைத்துவிட்டு செய்யும் வியாபாரத்தில் அவருடைய கருவியானான். அதன் பிறகு அவனுக்கும் திடீரென்று விடிவு பிறந்தது. ஒரு பெரிய பிரபல கம்பெனியில் வேலை கிடைத்தது. ஒரு வருட காலத்தில் தன் வியாபாரத்தை முழுதும் அறிந்திருந்தும் சந்தானம் நேர்மையாகவே இருந்திருக்கிறான் என்ற திருப்தியில் கோதண்டராமன் அவனுக்கு ஒரு மாத சம்பளத்தை வெகுமதியாக கொடுத்தே அனுப்பினார். முதன் முதலில் மயிலாப்பூரிலே ஒரு தூர பந்துவின் வீட்டில் தங்கியிருந்த சந்தானம் வேறு இடம் பார்க்கலானான். உறவினரே தம் பெரிய குடும்பத்துடன் ஒன்று குடித்தனத்தில் திண்டாடி கொண்டிருந்தார். சந்தானம் தான் வேறு பாரமாக இருப்பதை விரும்பவில்லை. அவனுடைய அதிர்ஷ்டம் சீக்கிரத்திலேயே ஒரு தனி அறை கிடைத்தது. அதுதான் அரிசிக்காரன் தெருவில் பாகீரதி அம்மாள் குடியிருந்த வீட்டில் ரேழிக்கு வலது புறமாக திண்ணைக்கும் கூடத்துக்கும் நடுவே இருக்கும் அறை.
அப்போது முப்பது ரூபாய் வாடகையை கூட தாழ முடியாத நிலையில் பாகீரதி அம்மாள் தவித்துக் கொண்டிருந்தாள். இன்னும் குறைந்த வாடகைக்கு ஏதாவது ஒரு ஒண்டு குடிக்கு போக முடியும் என்றாலும் யாருக்கும் அதில் விருப்பம் இல்லை. பெண் வர்க்கம் மட்டும் உள்ள ஒரு குடும்பம், ஒரு தனி வீட்டில் ஒடுங்கி வாழ்வதுதான் நல்லது என்று பாகீரதி அம்மாள் நினைத்தாள். நிலைமை இப்படி இருந்தபோது சீதா ஒரு நாள் திடீரென்று ஒரு யோசனையை தெரிவித்தாள். வீட்டின் முன்பக்கத்து அறையை யாருக்காவது வாடகைக்கு விட்டால் என்ன, பாரம் கொஞ்சமாவது குறையும். படுக்கை அறையிலும் கூடத்திலுமாக ஜானாவும் கமலாவும் படித்துக் கொண்டிருக்கலாம். காரியாலயம் செல்லும் சீதாவுக்கோ சமையலறையை தவிர வேறு எந்த கதியும் இல்லாத தாயாருக்கோ தனி அறை என்ற தேவை ஏதும் இல்லை. எடுத்த எடுப்பிலேயே பெண்ணின் யோசனையை நிராகரித்த தாயார் நாள் செல்ல செல்ல வீட்டு செலவுகளும் பண கஷ்டமும் நெருக்க நெருக்க மெல்ல மெல்ல சீதாவின் யோசனையை அலசி பார்த்தாள். பொருளாதார பிரச்சினை மற்ற எல்லா பிரச்சனைகளையும் விழுங்கிக் கொண்டு அவள் முன் பயங்கரமாக எழுந்தது. என்னதான் வாயை கட்டி வயிற்றை கட்டி வாழ்ந்தாலும் ஓர் எல்லைக்கு மேல் அவளால் தாழ முடியவில்லை. மாத கடைசியில் பஸ்ஸுக்கு சில்லறை இல்லாமல் சீதா மூன்று மைல் நடந்து வருவதைக் கண்டு ரத்தம் கசிந்தது. மூன்று பெண்களை உத்தேசித்து பாகீரதி அம்மாள் கடைசியில் சீதாவின் எண்ணத்துக்கு இசைந்தாள். ஆனால் தெய்யற்காரர்களோ சின்னாளம்பட்டு பட்டுப்புடவைக்காரர்களோ அல்லது இது போன்ற சிறு தொழில்களில் ஈடுபட்டிருப்பவர்களோ வரக்கூடாது என்று மட்டும் கண்டிப்பாக சொல்லிவிட்டாள். அறை தேடி வருபவரை அங்கீகரிக்கும் பொறுப்பு தாயாருடையதான் என்று சீதா வாக்களிக்கவே பாகீரதி அம்மாள் ஒருவாறு திருப்தி அடைந்தாள். இரண்டு மூன்று பேர்கள் வந்து போன பின்தான் சந்தானம் ஒரு நாள் மத்தியானம் வந்து நின்றான். அப்போது வீட்டில் பாகீரதி அம்மாள் மாத்திரம்தான் இருந்தாள். ரேழு சுவரில் சாய்ந்து கொண்டே மரியாதையுடன் அவன் விசாரித்த விதம் பாகீரதியின் மனத்தில் ஒரு நல்ல எண்ணத்தை உண்டாக்கிவிட்டது. சந்தானத்தின் சாந்தம் ததும்பிய முகமும் தாழ்ந்த குரலும் பாகீரதியை கவரவே அவள் மேலும் மேலும் அவனுடைய குடும்பத்தை பற்றி விசாரித்தாள். அவன் தன் வரலாற்றை சொல்லி முடித்தபோது பாகீரதியின் கண்கள் கனத்தன. அவளைப் போலத்தான் அவனும் நிர்கதியாக விடப்பட்ட எத்தனையோ குடும்பங்களில் சந்தானத்தின் குடும்பமும் ஒன்று என்று அறிந்தபோது அந்த அனாதை தன்மையே இருவருக்கிடையில் ஒரு பாலமாக அமைந்துவிட்டது. தாயையும் தந்தையும் இழந்த அவன் என்னதான் இரக்கத்துக்கும் தாட்சிணியத்துக்கும் உட்பட்டாலும் அவனுடைய வயதைக் கண்டு பாகீரதி பயந்தாள். இருபத்தி நாலு வயது இளைஞனை மூன்று பெண்கள் இருக்கும் வீட்டுக்குள் அனுமதிப்பதா? இந்த கேள்விக்கு அவள் மனம் திருப்திகரமான எந்த பதிலையும் தர முடியாமல் தவித்தது. ஆனால் பாகீரதி அம்மாளின் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையும் அவளுடைய நிலையால் திடீரென்று தோன்றிவிட்ட தைரியமுமே கடைசியில் பதில் அளித்தன. சந்தானத்தை போன்ற பிள்ளைகள் வீடு நிறைய குழுமி இருந்தாலும் அவர்களால் எந்த பெண்ணுக்கும் எந்த விதமான ஆபத்தும் வராது என்று அவள் நம்பினாள். இந்த உள்ளுணர்வின் தீர்ப்பே அவனுக்கு முடிவையும் சொல்லிற்று. ஆனால் சந்தானம் அறை கிடைக்கிறது என்ற சந்தோஷத்தில் உடனேயே ஏற்றுக்கொள்ளவில்லை. அவளுடைய பெண்களை ஒரு தடவைக்கு இரு தடவையாக கலந்து ஆலோசித்து முடிவு கூறும்படி சொல்லிவிட்டு சென்றான் சந்தானம்.
மறுநாள் அவன் வந்தபோது பாகீரதி புன்முறுவலுடன் அவனை வரவேற்றாள். அன்றைக்கு தோன்றிய புன்முறுவல் இன்று வரை மாறவில்லை. முன்பின் தெரியாத ஏதோ ஒரு குடும்பத்திலிருந்து வந்த சந்தானம் இன்று பாகீரதி பெறாத பிள்ளை. மூன்று பெண்களுக்கும் ஆதரவாக, பாதுகாப்பாக, உபகாரியாக இருக்கும் சகோதரன். அவனை புரிந்து கொள்ளவே யாரும் கஷ்டப்படவில்லை. ஜானாவும் கமலாவும் அவனை கேலி செய்தார்கள். அவன் சிரித்தான். ஓரொரு சமயம் வாழ்க்கையின் ஏமாற்றத்தில் தன்வசம் இழந்து சீதா அவனை அலட்சியப்படுத்துவாள் அல்லது மனம் நோகும்படி பேசுவாள். ஆனால் அவளை நன்றாக புரிந்து கொண்டிருந்த சந்தானம் மௌனமாக நிற்பான். அந்த குடும்பத்தில் எது நடந்தாலும் அதில் சந்தானம் இருந்தான். பத்து ரூபாய் வாடகை என்று பேசி வந்தவன் வெறும் குடக்கூலியை மட்டுமா கொடுத்தான்? எத்தனை முறை பணம் இல்லாமல் மெல்லவும் இயலாமல் விழுங்கவும் முடியாமல் பாகீரதி அம்மாள் தவித்திருக்கிறாள். எத்தனை முறை சீதா நாசுக்காக உதவி கோரி வந்திருக்கிறாள். அப்போதெல்லாம் சந்தானத்தை தவிர வேறு யார் ஒடிந்து விழும் கிளையை தாங்கிக் கொண்டு நின்றிருக்கிறார்கள்? ஆரம்பத்தில் பாகீரதியின் மனத்தில் சந்தானத்துக்கும் சீதாவுக்கும் நல்ல பொருத்தம் இருக்கிறது என்ற சபலம் இருந்தது. ஆனால் சந்தானமே அவளுடைய சபலம் மேலும் வளராதபடி தகர்த்தெறிந்து விட்டான். அதற்கு பின் பாகீரதி தன் ஆசையை என்றுமே வளர்த்ததில்லை. அன்றைக்கு நூறு ரூபாய் சம்பளத்தில் உத்தியோக வாழ்க்கையை தொடங்கிய சந்தானம் இன்று கை நிறைய ஐநூறு ரூபாய் வாங்குகிறான். அவனுடைய பணத்துக்கு என்ன செலவு? தாயார் இருக்கிறாளா? தந்தை இருக்கிறாரா? இல்லை அண்டி வாழ தம்பி தங்கைகள் இருக்கிறார்களா? கம்பெனி அளிக்கும் போனஸும் சம்பளத்தில் மிச்சமாகும் பணமும் பேங்கில் உறங்க ஆரம்பித்தன. சுமார் ஏழரை மணிக்கு சந்தானம் பேப்பருடன் கூடத்துக்கு வந்தான். அதே சமயம் உள்ளே இருந்து பாகீரதி அம்மாள் வந்தாள். காலையில் தன்னுடைய அபிப்பிராயத்தை ரொம்பவும் ஆணித்தரமாக சொல்லிவிட்டோமோ என்ற கவலை அவன் மனத்தில் திடீரென்று எழுந்தது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாத பாகீரதி அம்மாள், சந்தானம், வெந்நீர் ஆறிடுறதுக்கு முன்னால குளிச்சிரு என்றாள். அதே கணத்தில் அவளுடைய குரலை அடக்கி கொண்டு கமலாவின் இரைச்சல் வீட்டை இரண்டாக பிளந்தது. அம்மா, ஜானா புதுசா கடிகாரம் வாங்கியிருக்கா. சீதாவும் அம்மாவும் ஒன்றும் புரியாமல் விழிக்க அசட்டு சிரிப்புடன் ஜானா சந்தானத்தை பார்த்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.